தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: இன்சொல் இனிதீன்றல் காண்பான் என்கொலோ வன்சொல் வழங்குவது. அதாவது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் அப்படின்னா, அதாவது இனிய சொற்கள் நமக்கு இன்பத்தை தரும் பொழுது எவன்களோ, எதற்காக, எந்த காரணத்திற்காக வன்சொல் வழங்குவது, அவன் கடுமையான சொற்களை வன்மையான சொற்களை ஏன் பேசுகிறான் அப்படின்ட்டு வள்ளுவர் பெருந்தகை ரொம்ப கோபமாக கேட்குறாரு. ஏப்பா, உன்கிட்ட இனிமையான சொற்கள் இருக்குது, அதை பேசும்போது உனக்கு இன்பம் உனக்கு கிடைக்கிது, அதை விட்டுப்புட்டு நீ ஏங்கப்பா இந்த மாதிரி கொடுமையான சொற்கள், வன் சொற்கள், பொறாமைப்பட்டு பேசுறது, புறம் பேசுவது அப்படின்ட்டு இத்தனை இதை நீ ஏன் பேசி அந்த கடுமையான சொற்களை ஏன் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ட்டு ரொம்ப கோபமாக சொல்கிறாரு. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் என்களோ வன்சொல் வழங்குவது. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.